கைது செய்யாதே, கைது செய்யாதே.
பொதுமக்களை கைது செய்யாதே.
சூழல் எங்கள் சொத்து. சூழல் எங்கள் சொத்து. சூழல் எங்கள் சொத்து. செய்யாதே.
பொதுமக்களை கைது செய்யாதே.
கைது செய்யாதே, கைது செய்யாதே.
பொதுமக்களை கைது செய்யாதே.
சூழல் எங்கள் சொத்து.
சுரண்டல் வேண்டாம்.
சூழல் எங்கள் சொத்து.
சுரண்டல் வேண்டாம்.
சூழல் எங்கள் சொத்து.
சுரண்டல் வேண்டாம்.
கைது செய்யாதே, கைது செய்யாதே. இந்த உரிமையை பறிக்கின்ற விதமாக இந்த கிரவல் அனுமதி பத்திரங்கள் சட்டவிரோதமாக நாங்கள் மீண்டும் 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 எங்களை அரசு அதிகாரிகளுக்கு, ஜிஐக்கு, பிரதமருக்கு, ஜனாதிபதிக்கு, ஆளுநருக்கென்று நாங்கள் முறை முறைப்படி எங்களுடைய அமை அமைப்புகள் கூட பலதரப்பட்ட கடிதங்கள் அனுப்பியும் கோரிக்கைகள் அமை அனுப்பியும் இது சம்பந்தமான எங்களுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு வரவில்லை. நான் நினைக்கிறேன் எங்களுடைய கிரவல் கிரவல் கா எங்களுடைய கங்குளத்தில் அகலப்படுகின்ற கிரவல் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. நான் ஒவ்வொரு மாதத்துக்கும் ரெண்டு மூன்று கிரவல் அனுமதி பத்திரங்கள் பிரதேச செயலாளராக வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. இது தொடர்பான பிரேரணைகளை எங்கள் மக்கள் பிரதிநிதிகள் கிராம கிராமத்தில் இருக்கின்ற முக்கிய சிபிஓக்கள் எல்லாம் எங்களுடைய தீர்மானத்தை நாங்கள் பிரதேச செயலாளருக்கோ மிக பொறுப்புட பொறுப்புணர்ச்சியுடன் தீர்வு பாரப்படுத்தும் போது பிரதேச செயலாளர் எங்களை சந்திப்பதற்கோ எங்களை பொறுப்பான பதில் சொல்வதற்கோ முற்படுவதில்லை. செயலாளரே மக்களை சந்திக்காத செயலாளரே மக்களை சந்திக்காத செயலாளரே, பிரதேச செயலாளரே, பிரதேச செயலாளரே, நிறுத்து, நிறுத்து.
விடமாட்டோம். விடமாட்டோம்.
கேடு கட்ட வேலை செய்ய வேணாம். இங்கே வந்து சரியா, நாங்கள் கஷ்டத்தின் மத்தியில தான் எங்களுக்கு அரச காணியில் ஒரே ஏக்கர் காணி தர சொல்லிட்டு அங்கே இருக்கிறோம். கிரவல் வெட்டுறதுக்கு காணி கொடுக்குறாங்க, எங்களுக்கு இருக்கிறதுக்கா காணி இல்லை. அதான் போயிட்டு எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்மானம் ஒன்று வேணும். அப்படி இல்லாட்டி இந்த செயலாளரை மாத்துங்க.
வெள்ள வெள்ள அனர்த்த நேரமும் இறங்கி வேலை செய்ய நாலு நாளை பிறகுதான் இறங்கி வேலை செஞ்சது.
அதோட சார் திங்கக்கிழமையும் பப்ளிக் டே எங்களுக்கு எங்களோட சேவைக்காக வேண்டி பப்ளிக் டே போட்டிருக்கு. அந்த டைமில் வந்து டிஎஸ் ஆஃபீஸுக்கு மேலே ஏறி இருந்தோண்டி பப்ளிக்ல மீட்டிங், அவங்க தங்களோட ஆஃபீஸ் அலுவலக மீட்டிங்கை வைக்கிறாங்க. கர்ப்பிணி தாய்மார்கள், குழந்தை பிள்ளைகள் அவ்வளோ பேரும் நடு ரோட்டில் சார். அப்போ இப்படியான செயலாளர் எங்களுக்கு தேவையா? அந்த செயலாளர் தேவையில்லை.